Hi friends, welcome to Saravana Sri Birds Farm. இன்றைக்கி வெளியில் எதை பற்றி பார்க்குறோம்னா, ஃபிஞ்சஸுக்கு வந்து நம்ம Tray தான் வைக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி ஃபிஞ்சஸ் வந்து புதுசாக செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோம். செட் பண்ணுறதுக்கு ஃபிஞ்சஸ் போல் நம்ம இது வரைக்கும் Tray வைக்கல. நம்ம Tray வாங்க கொஞ்சம் காசு இல்லாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ காசு கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன் Tray வாங்குறதுக்காண்டி. இப்போ வந்து ட்ரேக்கு பக்கத்தில் வந்து அந்த தகரம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இங்கிட்டு வரும் சொன்னியா பொய்.
இந்த தகரம் பார்த்தீங்கன்னா 60 அடிக்கு 60க்கு 1, ஒரு அடி அகலம் 60 அடி நீளம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 1 வெட்டணும். நம்ம கேஜ் போல பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1, 1.5க்கு 1 கேஜ் தான். அது 2 கேஜ் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி செஞ்சுருப்பாங்க. 2 கேஜ் ஜாயின் பண்ணால் 3க்கு 1 சைஸ் வந்துடும். அந்த 3க்கு 1 ஃபுல்லாக வெட்டணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 தகரம் வேணும். கிட்டத்தட்ட 1 2 6 கேஜி இருக்குது. 20 தகரம் வேணும். நம்ம வந்து 3க்கு 1 20 தகரம் வெட்டி நம்ம போனால் நம்ம வந்து அதில் வந்து இன்சர்ட் பண்ணணும். தகரம் வைக்காதனால பார்த்தீங்கன்னா மேலே படுற எஸ்டம் போலாம் கீழே உள்ள இறையில படுது, தண்ணியில் படுது. அதனால் பெரிய இதாக இருந்துச்சு. நான் நியூஸ் பேப்பர்னு வச்சு பார்த்தேன். நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா அது பறக்கிற பொருள் கீழே விழுந்துருது. சரி, வழியாக சீக்கிரம் தகரம் வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு தகரம் வாங்கிட்டேன். இப்போ 60க்கு 1 தகரம் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2000 ரூபா வந்துச்சு. ரேட்டு ரொம்ப கம்மியாக, தகர ரேட்டு கம்மி தான். இந்த Tray கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெயிண்ட் வேறு அடித்து கொடுத்துருக்கனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு அளவு வச்சு கட் பண்ணிட்டோம். அந்த அளவு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான். நம்ம இந்த சைஸு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. 3க்கு 1 கூண்டு இது கரெக்டாக இருக்குது. நம்ம உள்ளே வச்சு பார்த்துடலாம். கட் பண்ணது எல்லாமே இதே அளவு கரெக்டாக கட் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம கட் பண்ணிட்டோம். ஒரு அளவு எடுத்துகிட்டு போனால் கரெக்டாக இருக்குது. அது அப்படி இதே மாதிரி நம்ம இன்னும் வந்து 20 தகரம் 19 தகரம் கட் பண்ணணும். கை அறுத்துன்னு சொல்லிட்டு க்ளோஸ் எடுத்து வந்துருக்கேன். க்ளோஸ் போட்டு கட் பண்ணி பார்த்தேன். பட் க்ளோஸ் போட்டு கட் பண்ண முடியல. அந்த கட்டர் வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. ஆயில் எதுவும் போடல. அதோடய முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த ஆயில் போட்டால் கையை வழுக்குன்னு சொல்லிட்டு ஆயில் போடாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. உட்காந்து கட் பண்ணுறது ரொம்ப உடம்பு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட டக்குன்னு உட்காந்துட்டேன். உட்காந்து நம்ம இந்த மாதிரி குத்தக்கால் வச்சுட்டு கட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் டக்குன்னு சமணக்கால் போட்டு உட்காந்துட்டு ஃபுல்லாக வரிசையாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதான் நான் கற்று கட் பண்ணுற கற்று, தகரம் கட் பண்ணுற கற்று. நான் கடையில் வாங்கினேன். இது 150 ரூபா என்னமோ தான். இது தகரம் கட் பண்ணுறதுக்கு, கம்பி கட் பண்ணுறது, இரும்பு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்ம மடி மலையிலே போட்டதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கிருச்சு. அது வெட்ட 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 கரெக்டாக லூஸ் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா வெட்டுச்சு. அது நல்லா பதமாக இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா நல்லா துரு பிடிச்சிக்கிருச்சு. அது ஆயில் இது போடாமல் அப்படி விட்டனால துரு பிடிச்சிக்கிருச்சு. இந்த தகரத்தை வச்சு நம்ம அளவெடுத்து அளவெடுத்து ஃபுல்லாக நம்ம வெட்டிட்டோம். கரெக்டாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கீழே உள்ள ஒரு 4 தகரம் மட்டும் காணலை. அது வீடியோ நீங்கள் லாஸ்ட் வரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஏன் காணலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதுக்கும் மறுபடியும் நம்ம கட் பண்ணி மறுபடியும் இன்சர்ட் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. சமணம் போட்டு உட்காந்தாச்சுங்க. இனிமேல் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணுற வேலை தான். குத்தக்கால் வச்சுக்கிட்டு உட்கார்றது ரொம்ப உடம்பு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சமணம் போட்டு ஃபுல்லாக உட்காந்து கட் பண்ணுறதா வேலை. க்ளோஸ் போட்டு கட் பண்ண முடியல. டக்குன்னு க்ளோஸை இது கழட்டிடுவேன். இந்த கழட்டிட்டேன் பாருங்க, க்ளோஸை கழட்டிட்டேன். கோடு போடுறதுக்கு வந்து கனவா மீன் ஓட தான் எடுத்துகிட்டு வந்தேன். கோடு போடுறதுக்கு சாப்பி கீப்ஸ் எதுவும் இல்லை. கனவா மீன் ஓட வச்சு ஃபுல்லாக நம்ம கோடு போட்டுட்டோம். அதுக்கப்புறம் சும்மா கத்தி ஒன்று இருந்துச்சு. கத்தியை வச்சு ஃபுல்லாக கோடு போட்டாச்சு நம்ம.
இந்த தகரத்தால் பழைய தகரத்தை மட்டும் கரெக்டாக நம்ம வச்சுட்டு இந்த கனவா உள்ள வச்சு கரெக்டாக கோடு, அது மாவுனால கரெக்டாக நம்ம கோடு விழுந்துடும். 1க்கு 2 தடவை கோடு போட்டாச்சு நம்ம. அந்த தகரத்தில் பெயிண்ட் மட்டும் உறிஞ்சதுனால கோடு கரெக்டாக தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி கரெக்டாக தெரியுது பாருங்க நீளமாக. அதை அப்படியே நம்ம கட் பண்ணிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. ரொம்ப டைட்டாக இருக்கும், கட் பண்ண முடியல. லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி டக்கு டக்கு நம்ம கட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இது பக்கத்தில் உள்ள பெரிய ஹோல்சேல் கடையில் போய் தான் வாங்கினேன். ஹாட்சியார்னு சொல்லிட்டு ராம்நாடு ஹாட்சியார் ரொம்ப ஃபேமஸானது. அந்த ஹாட்சியார் கடையில் போய் தான் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்தோம். நான் தகரம் கூட 4 ரூபா 5 ரூபா வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா 2 ரூபாய்க்குள்ள முடிஞ்சு. 2 ரூபாய்க்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 கூண்டு தான் வச்சோம். 5 5 வைக்கணும். 4 கூண்டு 20 வந்துருக்கு. ஒரு கூண்டுக்கு 5 தகரம் தேவைப்பட்டுச்சு. 3 கூண்டில் இப்போ 4 கேஜியில் வச்சு முடிச்சிட்டோம். இன்னும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 கேஜி இருக்குது. இன்னும் ஒரு 15 தகரம் நம்ம ட்ரே வந்து வாங்கணும். இன்னும் நம்ம இது பண்ணலை, இன்னும் அதில் ஃபிஞ்சஸ் விடாதனால நம்ம அந்த ட்ரே இப்போதைக்கு ட்ரே வாங்க தேவையில்லை. தகரம் பார்த்தா 50 அடி நீளம் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் 10 அடி நம்ம தனியாக வேறு வாங்கினோம். 10 அடி தான் அந்த தனி உள்ள தனியாக இருக்கிறது. 50 1 10 1 நீளமே 50 நீளம் தான் வருமா, 60 நீளம் வராதான். 50 நீளத்தில் ஒரு ரோலை தூக்கிட்டு வந்துட்டோம் 1க்கு 50. அப்புறம் வந்து 1க்கு 10 ஒரு கட் பண்ணி கொடுத்தாங்க. 2 தான் நம்ம சுருட்டி வச்சு கொண்டு வந்தாச்சுங்க. தகரம் நல்லா குவாலிட்டியாக தான், திக்னஸ் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இதோட கம்மியான ரேட்டுக்கு இருக்குது. அது வாங்கினு வச்சுங்களேன், ஃபிஞ்சஸ் குளிக்கும்போது தண்ணினா போடும். தண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா அது சீக்கிரம் துரு பிடிச்சிரும். துரு பிடிச்சிருச்சுன்னா அது யூஸ் பண்ண முடியாது. ஒரு வருஷம் வரை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம நொறு நொறுன்னு போயிடும். இதனால் பெயிண்டிங்கிட்டு அடித்து கொடுத்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 2 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் இது தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. நான் மழை தண்ணி போடுறதுக்கு இந்த மாதிரி தான் செட் பண்ணலாம் இருக்குங்க. ஆஸ்பெட்டாஸ் வந்து நம்ம கீழே தண்ணின்னு எதுவும் வைக்கல. அதனால் தண்ணி போடுறதுக்கு வந்து ஃபுல்லாக நம்ம செட் பண்ணலாம் வச்சுட்டேன். இப்போ வந்து ரொம்ப இருட்டிருச்சு, நைட் ஆயிடுச்சு. நான் வெட்டி முடிக்க ஃபுல்லாக நைட் ஆயிடுச்சுங்க. உட்காந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக உட்காந்து வெட்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆளாக பண்ணுறதுனால காலு கை வேலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கையிலையும் நம்ம அறுத்துடக்கூடாது, கரெக்டாக சேஃபாக வெட்டணும். தகரம் அறுத்துருச்சுன்னா மறுபடியும் செப்டிக் ஆயிரும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து மெதுவாக வெட்டிக்கிட்டு இருந்தாங்க.
வேலை செய்கிறேன்.
க்ளவுஸ் போட்டால் இது கட்ரு கரெக்டாக இருந்தால் க்ளோஸ் போட்டு வெட்டிடலாம். கட்ரு லூஸாக இருக்கனால நம்மளை க்ளோஸ் பண்ண முடியல. அவ்வளோதான், வெட்டி முடிச்சாச்சு. இதை ஃபுல்லாக நம்ம உள்ளே கொண்டு போய் எல்லா கேஜிலையும் வைக்கிறது தான் வேலை.
தூக்கிட்டு போ, தூக்கிட்டு வாங்க.
தூக்கும்போது சரியான வெயிட்டுங்க. ஒரு ஆளாக தான் தூக்குனேன். கையை கிழிச்சிரும்னு பார்த்தேன். நல்ல வேலை சர சரன்னு ஓடி வந்து உள்ளே வச்சாச்சு. கிட்டத்தட்ட 10-15 கிலோவுக்கு மேலே வெயிட் இருந்துச்சு. அதோடு அப்படியே தூக்கிட்டு வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம்டா கூண்டு கீழே. 3 கூண்டு சைஸு கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு அமைஞ்சிருச்சு. நம்ம கீழே 4 வரை வச்சுட்டோம், 5வதுல வைக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கிள் போட்டிருக்கனால ஆங்கிள் கரெக்டாக ஒரு இன்ச்சு வந்து நம்ம கட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. கடைசியில் மறுபடியும் நம்ம 4 கூண்டுக்கும் அந்த ஒரு இன்ச்சு கட் பண்ணி நம்ம மறுபடியும் நம்ம போட்டாச்சு. ஆனால் கீழே வைக்கும்போது தகரம் தட்டும் பாருங்கள், அதை யோசிக்கவே இல்லை.
ஏன்
வைக்க முடியல. அது கீழே லாஸ்ட்டாக 5வது தகரம் இங்கே பாருங்கள். நாங்கில் போட்டனால கரெக்டாக ஒரு அடி ஒரு இன்ச்சு மட்டும் வெட்டிட்டு நம்ம கரெக்டாக அதுக்கப்புறம் உள்ளே தள்ளிட்டோம். லாஸ்ட்டாக தான் பண்ண அந்த வேலையை.
இந்த பக்கம் நல்லா இருக்கு வீடியோ.
இனிமேல் ஃபிஞ்சஸோட எச்சம் இற சாப்பிட்ற இற கீரை எதுவுமே அடுத்த ஃபிஞ்சஸ் கேஜில் இறையில உழுகாது. ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே விழுகாது. நம்ம கரெக்டாக நீட்டாக செட் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் காசு இல்லாமல் இவ்வளோ நாள் சும்மா வச்சுருந்தேன். மறுபடியும் டெய்லி தண்ணி இறைய மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு அந்த இதில். அது எச்சம் போல் டக்குன்னு இறையில போடும், தண்ணியில் போடும், டெய்லி இறையும் தண்ணி மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. வேறு வழி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு காசு சேர்த்து வச்சு வாங்கி நம்ம நீட்டாக செட் பண்ணியாச்சு. இந்த நியூஸ் பேப்பர் தான் முன்னாடி இடையில இடையில வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா காற்றுக்கு பறந்து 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 கீழே விழுந்துருது. ஃபிஞ்சஸ் பறக்குதா, வேறு காற்று வர அடிக்கிறனால எல்லாம் கீழே கீழே விழுந்துருச்சு. அது டெய்லியும் கூட்டி அள்ளுற மாதிரி நிலைமை வந்துருச்சு. அதோட அப்படியே சரி விட்டுட்டேன் கொஞ்சம் நாளைக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக வச்சாச்சு நம்ம. நீங்கள் ட்ரே இந்த மாதிரி போனால் இந்த மாதிரி தகரத்தை வாங்கி வச்சுக்கலாம். இது இடையில பிளாஸ்டிக்னா விற்கும். பிளாஸ்டிக்னா ரேட்டு தகரத்தோட ரேட்டு தாறுமாறாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அண்ணன் சொன்னால் போய் கேட்டேன். அந்த தகரத்தோட பிளாஸ்டிக் ரேட்டு செம்ம கூட இருக்குங்க. 60 அடியை பார்த்தீங்கன்னா 5000 5000 சில்லற இந்த மாதிரி வருது. 1க்கு 60. அது தேவையில்லாதது. அது தகரமே வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு காசு மிச்சம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லது. எல்லாத்துக்கும் நீட்டாக வச்சுட்டோம். இப்போ எல்லாத்தையும் நீட்டாக வச்சு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே உள்ள அந்த இதுக்கு மட்டும் நம்ம ஒரு இன்ச்சு கட் பண்ணுற மாதிரி வருது. அதை மட்டும் கட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒன்றுக்கு மேலே ஒன்று நீட்டாக எந்த டஸ்ட்டும் எதுவும் கீழே விழுகாத அளவுக்கு ஆயிடுச்சு. இதுக்கு மட்டும் கரெக்டாக நம்ம அளவு வச்சு கட் பண்ணணும். இப்போ செம்ம டயர்டாகிடுச்சு எனக்கு. வெட்டி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போது தண்ணி சரியான தண்ணி தாகம், தண்ணி வேறு எடுத்துகிட்டு வரல கீழே இருந்து. செம்ம டயர்டாகிடுச்சு. வெட்டி முடிச்சு லாஸ்ட்டாக பாருங்கள் எப்படி பெருமூச்சு விடுவேன்னு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. வேர்த்து வேறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அன்றைக்கின்னு பார்த்து சரியான வெயில் வேறு. கையில் கட் பண்ணவனீங்கன்னா வாங்கினா கையில் கட் பண்ணாமல் பார்த்து இது பண்ணுங்கள். கையில் கட் பண்ண 2 நாளைக்கு காந்திக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். இப்போ கீழே போயிடுச்சுங்க, கரெக்டாக ஆயிடுச்சு. இதேமாதிரி நம்ம என்ன 3 கட் பண்ணி 3 இதுக்கு வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. நான் எப்போவுமே ஃபார்மில் செருப்பு போட்டு தாங்க வேலை பண்ணுவேன். ஏன்னா நம்ம சின்ன சின்ன கேஜ் வெட்டுவோம், அப்புறம் கம்பினா அப்பப்போ தேவையில்லாததுக்கு எடுத்து மாதிரி முறுக்கி வைப்போம், கட் பண்ணி விடுவோம். டக்குன்னு காலில் குத்திருச்சுன்னா போச்சு. அதனால் எப்போயுமே நான் செருப்பு போட்டுக்கிறது. ஏதாவது சின்ன சின்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படியே விட்டுருவோம். டக்குன்னு தெரியாமல் நடந்துட்டோம்னா மாடியெல்லாம் நிறையா கிடக்கும், டக்குன்னு காலில் குத்தின்னு சொல்லிட்டு எப்போயுமே ஃபார்மில் நம்ம செருப்பு போட்டிருக்கிறது. அதனால் நம்ம ஆனால் எதுவும் நம்ம நினச்சிக்கிறது இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வைக்கிறீங்க. நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு Saravana Sri Birds Farm support பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபார்முக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அந்த அளவுக்கு நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆசை வந்துக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சப்போர்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, நம்ம தொடர்ந்து வீடியோ போடணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி தகர கீரை வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி வேணால் அனுப்பிச்சி விட்றேன். அது உங்கள் ஏரியாவில் கிடைக்கும். ரேட்டு எவ்வளோன்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கோங்க நீட்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். Thank you.